அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். கும்பராசி நேயர்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் நம்ம சிங்கார வேலன் முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் செந்தில் முருகனே போற்றி. நிச்சயமா சொல்றேங்க, உங்களுக்கு இனி நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கும்பராசிக்காரங்க பொதுவாவே ரொம்ப ரொம்ப புத்திசாலிகளா இருப்பாங்க. அவங்க எப்பவுமே சுதந்திரமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே நேரத்துல மத்தவங்க கஷ்டத்தை பார்த்தா உடனே உருகி போற இரக்க குணம் கொண்டவங்களாவும் இருப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா அந்த புதுமையான சிந்தனைகள் தாங்க. இவங்க எப்போதும் ஒரு குறிக்கோளோட இருப்பாங்க. அந்த வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு எப்படி இலக்க நோக்கி தப்பாம பாயுமோ அதே போல இவங்களும் குறிக்கோள் தவறாம தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும், ஏ வீடு மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநல போக்கு இவங்க கிட்ட துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிற அந்த பொதுநல குணம் இவங்க கிட்ட ரொம்பவே அதிகம். இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட என்னோட கும்பராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா சௌக்கியமா இருக்கீங்களா? உங்க மனசுல என்ன ஓடுதுன்னு எனக்கு புரியுதுங்க. ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே இந்த உலகத்துல வாழுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குதேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? அந்த வலி எனக்கு புரியுதுங்க கும்பராசிக்காரர்களே. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமா துன்பமான நிலை எல்லாமே இனிமே காணல் நீரா அப்படியே கரைஞ்சு போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனிமே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. உங்களை இதுவரைக்கும் வேண்டா அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமண தடையால வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமே அந்த தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோட கல்யாணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கிக்கிட்டு இருக்கிற தம்பதிகளுக்கு அந்த மழலை செல்வம் கிடைக்க போகுதுங்க. அதே போல பூர்வீக சொத்து ரீதியா உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு நியாயமா வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் எல்லாம் உங்க கைக்கே வந்து சேர போகுது. ராசி மண்டலத்துல பதினொன்றாவது இடத்துல இருக்கக்கூடியதுதான் நம்ம கும்பராசி. நம்ம கும்பராசியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தா அது நம்ம ஆயுள்காரகன் சனி பகவான். அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியதுதாங்க நம்பாங்க நம்மளோட இந்த கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு, அப்புறம் மேஷம். இவங்க எல்லாரும் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான நட்பு ராசிகளா இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க புத்திசாலியா இருக்கிறது மட்டுமில்லாம அவங்களோட அந்த இனிமையான பேச்சால எல்லாரையும் அப்படியே கவர்ந்துருவாங்க. ரொம்ப உண்மையானவங்களா இருப்பாங்க. உண்மைக்கும் நேர்மைக்கும் புறம்பா எந்த காலத்திலையும் இவங்க எந்த செயலையும் செய்ய மாட்டாங்க. உங்க வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டீங்க. ஆனா உங்கள நம்பி இருக்கிறவங்களுக்கோ இல்ல உங்க நெருங்கிய உறவுக்கோ ஒரு கஷ்டம்னு வந்துட்டா முதல் ஆளா ஓடி போய் உதவி செய்யற குணம் உங்ககிட்ட இருக்குங்க. கும்பராசிக்காரர்களே, இப்போ ஒரு முக்கியமான விஷயம். ராகு பகவான் பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் அடங்காதவரா மாறப்போறார். இந்த புதிய ஆண்டு பிறக்கும்போது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ராகு பகவான் ஏற்படுத்த போறாருங்க. உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய தொழிலதிபர்கள், கோடீஸ்வரர்கள் இவங்க ஜாதகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ராகுவுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கும். இந்த கலியுகத்துல ராகு பகவான் ஒருத்தருக்கு நன்மை செய்ய ஆரம்பிச்சாருன்னா தரையில கிடக்கிறவங்கள கூட அப்படியே வானம் வரைக்கும் உயர்த்திடுவாரு. அதுவே தீமை செய்ய நினைச்சா வானத்துல இருக்கிறவங்கள கூட தரைக்கு கொண்டு வந்து விட்டுடுவாரு. இப்போ ராகு பகவான் குருவோட நட்சத்திரத்தை விட்டு விலகி சதய நட்சத்திரத்துல பிரவேசம் செய்ய போறாருங்க. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆரம்பத்துல இருந்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கிற காலத்துல உங்களுக்கு பெரிய வெற்றிகளை தேடித்தரப்போகுது. கிரகத்தோட வலிமைய பார்த்தா ராகு இப்போ முழு பலத்தோட இருக்காரு. இந்த நிலை உங்களுக்குள்ள நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறிய உண்டாக்கும். கார், வீடு, பணம்னு நீங்க வாழ்க்கையில எதையெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதையெல்லாம் அடையறதுக்கான தூண்டுதல அவர் கொடுப்பாரு. ராகு பகவான் இப்போ உங்க லக்னத்துல அமர்ந்திருக்காரு. லக்னம் அப்படிங்கிறது உங்களோட ஒழுக்கம், எண்ணம், நடத்தை, அப்புறம் நீங்க எடுக்கிற முடிவுகளை குறிக்கும். ராகு பகவான் உங்களோட சிந்திக்கும் முறையையே மாத்தி சமுதாயத்திலையும் குடும்பத்திலையும் உங்களுக்கு ஒரு நல்ல பெயரையும் புகழையும் கௌரவத்தையும் வாங்கி தருவாரு. ரொம்ப காலமா உங்களை வாட்டி வதச்ச பொருளாதார பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்க பேங்க் பேலன்ஸ் இனிமே உயர போகுதுங்க. கடனன் பிரச்சனைகளும் உங்களுக்கு சாதகமா முடியும். ஆனா ஒரு விஷயம், ராகு பகவான் உங்கள மத்தவங்க கிட்ட இருந்து தனியா காட்டி உங்கள ஏதோ ஒண்ணு புதுசா செய்ய தூண்டுவாரு. ஆனா ராகுவோட குணத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அவர் உங்களுக்கு நிறைய நம்பிக்கைய கொடுப்பாரு. ஆனா அந்த நம்பிக்கையே அதி நம்பிக்கையா மாறும்போதுதான் அங்க சிக்கல் வரும். அதனால நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த முடிவையும் நிதானமா அமைதியா எடுங்க.
ராகு பகவானுக்கு மூணு பார்வைகள் இருக்குங்க. அவரோட அஞ்சாம் பார்வை உங்க காதல் உறவை இனிமையாக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கிடும். மாணவர்கள் போட்டியில வெற்றி பெறுவாங்க. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். ஆனா எக்காரணத்தை கொண்டும் பேராசைப்படக்கூடாதுங்க. அடுத்ததா ராகுவோட ஏழாம் பார்வை. உங்களோட வேலைவாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பா அமையும். குடும்பத்துல சண்டைகள் குறைஞ்சு மகிழ்ச்சி நிலவும். உங்க எதிரிகளை உங்க அறிவாலேயே நீங்க ஜெயிப்பீங்க. கூட்டு தொழில் பண்றவங்க மட்டும் யாரையும் குருட்டுத்தனமா நம்பாம கவனமா இருக்கணும். கடைசியாக ராகுவோட ஒன்பதாம் பார்வை. அப்பாவோட உடல் நலம் நல்லா இருக்கும். அப்பா கூட இருந்த கசப்புகள் நீங்கி போகும். சிலருக்கு வெளிநாட்டுக்கு போற வாய்ப்புகள் கூட தேடி வரும். ஆனா ஆன்மீக விஷயங்கள்ல கொஞ்சம் ஈடுபாடு குறைய வாய்ப்பிருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் கடவுள் பக்தியோடவே இருங்க. ராகு பகவானோட முழு ஆசீர்வாதத்தை பெறணும்னா தினமும் ஓம் ராகு பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நூற்று எட்டு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற கவலைகள் எல்லாம் காணாம போயிடும். நீங்க தூங்குற இடத்துல ஒரு மயிலிறதை வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம சிவபெருமானை மனதார வழிபாடு செய்யுங்க. அவருக்கு பாலாபிஷேகம் செஞ்சு ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்க. சிவனின் ஆராதனை செஞ்சாலே போதும், ராகுவோட எதிர்மறை பார்வைகள் எல்லாம் விலகிடும். உங்க குலதெய்வம் எங்க இருக்குன்னு தெரியலனாலும் பரவாயில்லங்க. வீட்ல ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த ஒளியில உங்க குலதெய்வம் இருக்கிறதா நினைச்சு மனமுருகி வேண்டிக்கோங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், தினமும் காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய பகவானோட அருள் இருந்தாலே போதும், மத்த கிரகங்கள் சாதகமா இல்லைனா கூட அந்த சூரிய வெளிச்சம் உங்க வாழ்க்கைய ஒளிமயமா மாத்திடும். இந்த மாசம் சில இடமாற்றங்கள் வரலாம். செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். ஆனா சகோதரர்கள் மூலமா உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மனதைரியம் கூடும். தொழிலே சின்ன தடைகள் வந்தாலும் புது வாடிக்கையாளர்கள் வந்து உங்களுக்கு லாபத்தை தருவாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புது பொறுப்புகள் கிடைக்கும். பெண்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் உங்க திறமையால அதையெல்லாம் சமாளிப்பீங்க. திருமண முயற்சிகள் கைகூடும். கலைத்துறையினருக்கு புகழ் தேடி வரும். அரசியல்ல இருக்கிறவங்க மேலிடத்துல அனுசரிச்சு போங்க. மாணவர்கள் கல்விக்காக எடுக்கிற முயற்சிகள் பலன் தரும். உண்மையிலேயே சொல்லப்போனா இந்த உலகத்துல யார் இந்த நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவனா, இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவனா? யாருமே இல்லங்க. எப்ப ஒருத்தர் நோய் நொடி இல்லாம எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா தூங்குறாரோ அவர்தாங்க உண்மையான கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு இந்த மாசம் அமைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி கவலைகளுக்கு இடமே இல்ல. சந்தோஷமும் ஆரோக்கியமும் உங்களை வந்து சேரப்போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.